நான் உண்மையிலே
அருமை, நாங்கள் சூப்பர் சவாலில் சேர்ந்து விட்டோம். பெரியது, சிறியது அல்லது நடுத்தரமான உணவா?
கம் ஆச்சரியம்.
சுவை குட். அன்று அந்த பகுதிக்குள் என்ன உள்ளது?
காண்கின்றதற்கு நன்றி.
மைலி, சாபம்.
முயற்சி செய்து பாருங்கள். இதெல்லாம் என்ன சின்ன பக்கி?
ஆ, கொஞ்சம் நகைச்சுவையாக இருக்கு. பாருங்கள், இது ஒரு யோயோ. நகைச்சுவையாக இருக்கு.
ஓ, இது என்னை மாதிரியே உள்ளது. ஏன் எனக்கு தான் சிறிய பகுதியா?
இது மிகவும் பெருசாதான் இருக்குது. ஆமா. ஏய், நான் முடித்து விட்டேன். இப்போது துப்பாக்கி கொடுக்க நேரம். ஓ, என்ன ஒரு பெரியது. ஆ, எனக்கு கொஞ்சம் குளிராக இருக்கிறது. சரி குவெண்டின், இப்போ நீ.
என்னிடமெல்லாம் என்ன இருக்கிறது? ஒரு சாதாரண சுவை குமிழி. ஆனால் இது புரோக்கோலியா? உண்மையிலேயே ஓவரா? பிரி. மொத்தத்திலேயே இப்படிப்பட்ட ஜவ்வை பழ வகையை யார் கண்டுபிடித்தார்கள்? ஆஹா, இதை பாருங்கள். கூரிய குச்சிகள். நான் இதை கோர்க்குச்சிகளைப் போல தின்ன முடியுமா? சரி, அதை முயற்சிக்கலாம். இப்போது இதை இப்படி தொங்கலாக்குவோம். அந்த முன்னரே செய்யலாம். குவென்டின், உன்னை சரி செஞ்சிக்கோ. ஓ, இது அசிங்கமாக இருக்கு. ஆனா நான் அதை கையாள முடியும். கிட்டத்தட்ட முயற்சி செய்யலாம். சரி, கொஞ்சம் மேலும்.
அடிகாஸ்லேடு.
இப்போது
நூறு வடிகள்.
அப்படி சிதறியது.
ஓ,
பயங்கரம்.
அண்டே சோபி கண்ணே,
அது வேடிக்கை இல்லை. வாவ், அது சீவு துளை அமைப்புக்கு மிக பெரிது. இந்த த்ரில்லும் பிவிஆர்கையும் எடுத்து பார்த்து அது செங்குத்தாக கம்பியில் கொண்டதாகிறது.
எது மிகவும் எளிது.
ஹா ஹா. ஓ, இது பெரிய பபுள் கம சட்னி. அருகினருக்கு சிறந்தது மற்றும் மிக சுவையானது. நான் நிறுத்த முடியாது. ஓ, என் கனவு நனவாகிவிட்டது. சோஃபி, தயவு செய்து என்னுடன் பகிர்ந்து கொள்கிறாயா? ஆம், சரி. நீ ஏற்கனவே உன் பகுதியை முடிச்சிட்ட. நான் இங்கே முடிவில் இருக்கிறேன். குமிழிய ஊத வர நேரமாச்சு.
இங்க இவ்வளவு பேராசை.
அதை எடுத்துக்கொள்.
என் கை.
ஆ.
ஐயோ, என்னிடம் ஒரு சிறிய நுடெல்லா கண்டெய்னர் உள்ளது. மேலும் என்னிடம் ஒரு ஐரிஷ் பங்கு உள்ளது.
ஆமாம் பெண்களே, என்னிடம் ஒரு பெரிய
வாஸ்.
அத பட்டென உறிஞ்சு.
ஜார் நுடெல்லாம் இருக்குது. அது எல்லாமே எனது.
காதல்.
சோஃபி, உனக்கு அதிர்ச்சி. வாங்க தொடங்கிலே.
ஓ, எனக்கு ஒரு யோசனை உள்ளது. இப்போது நான் நுடெல்லா ஐஸ் கிரீம் செய்ய போகிறேன். பார்க்க எனக்கு ஒரு கட்டை உண்டு மற்றும் எனக்கு ஒரு ஃப்ரீசர் உள்ளது.
அது
மேலும் கூல், இது பாருங்கள். இப்போது நான் இந்த நுடெல்லாவை லீக் செய்யலாம். இது மிகவும் ருசியாக இருக்கிறது. வாரோம் மைலி, இப்போது உன் வாசம். ஓ வாவ், எனக்கு முழு ஜார் கிடைத்துள்ளது. மற்றும் பார்க்கலாம். ஓ ஹா, இன்பம். எனக்கு மிகவும் பிடித்தமாகிறது.
ஆமாம், விரலால் சாப்பிடுவது நன்றாகும். ஆனால் ஒரு ஸ்பூனை பயன்படுத்தினால் அது மிகவும் சிறந்ததாக இருக்கும். ஆமாம், நான் சொர்க்கத்தில் இருப்பது போல இருக்கிறேன். நான் சாப்பிடுகிறேன், நிக்க முடிவதே இல்லை. இன்னொரு கரண்டி, இன்னொரு. அப்பா, மிக அருமை. ஓ, எனக்கு தோணுகிறது நான் முடித்து விட்டேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் மீதி இருக்கிறது. நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. நான் கொஞ்சம் பால் எடுத்து அந்த ஜாரில் ஊற்றப் போகிறேன்.
கைப்பிடியை மூடி நனையுங்கள்.
அது வேற ஒரு விஷயம். இனி நமக்கு ஒரு சாக்லேட் மில்க் ஷேக் கிடைச்சது. அதுவே சரி. அத பாருங்கள். உச்சியில் கிரீம் கொண்ட என்னுடைய அழகான கண்ணாடியை பாருங்கள். மேலும் சிறுதுளிகள். கண்டிப்பாக. இப்போது நான் இதை ஒரு வாயிலால் விழுங்க முடியும்.
சரி, நூடெல்லா ஒரு கேன். இது ஒரு கனவு மாதிரி. உடனே அதனால் டோஸ்ட் முயற்சிக்க வேண்டும். கொஞ்சம் மேலும் தோறுக்கும். ஹா, மிகவும் சுவையாக இருக்கிறது என்பதால் ஓரும்போல் இந்த சாண்ட்விச்சுகளை நிறைய செய்ய விரும்புகிறேன். சரி, நான் அப்பத்தை மேசையில் வைக்கிறேன். நூடெல்லாவை நேரடியாக ஜாரிலிருந்து ஊற்றுகிறேன். ஓ, ஜித்னா ஜியாதா உத்னா அச்சா.
எவ்வளவு சிறப்பான விருந்து இருக்கும்.
வாயில் நீரூற்ற செய்யும் சாப்பாடு.
ஆக இப்போது நம்முடைய சாண்ட்விச்சின் மேலே இன்னொரு முறை ரொட்டி போடுவோம். நான் அதை முயற்சி செய்யலாம். நீமன் ஐ ஏன் இப்படி பார்க்கிறீர்கள்? சரி சரி, உங்களுக்கு வேண்டும் என்றால் உங்களுக்கே செய்யுங்கள். என்னை விட என்னிடம் என்ன இருக்கிறது? சுவையானதை கொண்ட ஒரு சிறிய ஊசி.
என்னிடம் சராசரி அளவிலான ஒரு மூளை இருக்கிறது. மேலும் எனக்கு பெரியது ஒன்று உள்ளது. குவண்டின், இதை விட்டு விலகியிரு.
அண்ணா, எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. உருக்களின் மேல் தோலை விட்டு துறந்து விடலாம். இந்த வழியில் முடிச்சு பொறிகள் எடுக்க எளிதாக இருக்கும். ஆம், இதுதான். நான் முதலாவேன். ஓ, என்ன அபூர்வமான இனிப்புகள்! ஆப், மற்றும் இந்தது எத்தனை சுவையாக இருக்கிறது! நிஜமாவா? அதுதான் எல்லாம். ஓ டேய், நான் அழப்போகிறேன். சரி சோவி, உன் பங்கை சாப்பிடு.
சரி, ஆ, மகிழ்ச்சியுடன் இங்கே வந்து சுவையாக இரு. அப்படி என்னை, இது எவ்வளவோ நகைச்சுவையாக தோன்றுகிறது இல்லையா?
ஆம், இது ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறது.
மேம், இது ரொம்ப சுவையாக இருக்கு.
மெய்லி, உன் முறை.
ஓஹா, நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி! இன்னும் சுவையான மிட்டாய்கள் நிறைய. அவை அற்புதமாக இருக்கின்றன. நிறுத்த முடியவில்லை. மேலும் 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 வேண்டும்.
அருமையானது.
நீங்கள் என்னை பார்த்து சிரிக்கிறீர்கள் ஏன்?
ஓ, நீங்க இன்னும் முடியல. நான் முடிச்சாச்சு. அதனால நான் இனிமேல் சாப்பிட போறதில்ல.
ஓகோ.
ஒரு சிறிய பகுதி எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. ஆம், இந்த தாகிஸ் சிப்ஸ் மிகுந்த காரமாக இருக்கின்றது.
நான் சேப்னு பார்க்கிறேன்.
நான் நம்புகிறேன் தாங்கத்தக்கது. அதை செய்து பார்ப்போம். ஆஃப், எவ்வளவு காரமாக இருக்கிறது! இதுவும் கூட. சரி நண்பர்களே, வாழ்த்துகள்.
சரி, நான் முடித்துக் கொண்டேன்.
மற்றும் ஒரு நடுத்தர பேக் தானா?
மிக கோபமான சிப்புகளுடன் நான் கூடுதல் தீவிரமாக இருக்கும்.
அதனை உண்பது இது P S H V T தாங்க முடியாதது.
ஓ, இன்னொரு ஒன்று, இன்னொரு ஒன்று.
சூடாக இருக்கு. அதனால் எனக்கு மூச்சு திணறிவிட்டது. என் காதுகளிலிருந்து மின்னல் வந்து கொண்டிருக்கின்றன. என் வாயினிலும் என் காதுகளிலும்.
குவென்டின்,
நான் உன்னை காப்பாற்றப் போகிறேன். தீ விழுத்து வைக்கும் நீரால் அணைக்க வேண்டும். அப்படித்தான். ஜோதி மழிந்து விட்டது. சரி, நன்றி.
உனது செல்ஃபி மைலிக்கு இனி உதவாது.
ஆனால் எதுவும்
அப்ப இது வெறும் பெரிய சிப்ஸ் பாக்கெட்டே. அவை மிகவும் காரமாக இருக்கின்றன.
ஆமாம், அவை மிகவும் பெரியது. சரி, முக்கியமானது சுவாசிக்காததே.
உதவி!
அது மிகவும் எரிகிறது.
என்னுள் அது போன்றது நெருப்பாக பளபளக்கும். சரி, கடைசிதான்.
சில கடிகாரம் ஏற்கனவே என் பின்னால் உள்ளது. நான் விட்டுக் கொடுக்க கூடாது.
ஓ, குடிகாரங்கள். ஆ.
ஓஹோ, நான் உண்மையிலேயே தீயை அணைத்து விட்டேனா? வாங்க, எங்கள் சேனலுக்கு தற்காப்பு செய்யுங்கள். எந்த சவால்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்தது என்று கருத்துக்களில் எழுதுங்கள். அப்பிறகு சந்திப்போம்.